ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டுடே லஞ்சு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் புளிக்குழம்பு, பீன்ஸு பொரியல் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி செஞ்சேன்னு என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம் வாங்க. வாங்க, ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கடலப்பயிறு போட்டு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் நான் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சு நல்லா வந்து வெங்காயம் வதக்குற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பீன்ஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். அது தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையான எந்த குவான்டிட்டி தேவைப்பட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பீன்ஸ் எடுத்து செஞ்சுருக்கேன். நல்லா பீன்ஸை குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் பீன்ஸ் நல்லாயிருக்கும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா விவிச்சிட்டு செய்வாங்க. எந்த காயாக இருந்தாலுமே வந்து அதை அரிஞ்சு விவிச்சு அது நீ தண்ணியை வெளில நிறுத்திட்டு அதுக்கப்புறம் சமைப்பாங்க. அதில் என்ன சத்து இருக்கும்னு தெரியல. நான்லாம் செய்ய மாட்டேன். நான் எப்பவுமே இப்படி எந்த காயாக இருந்தாலும் இப்படி தான் செய்வேன். எனக்கு எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த மிளகாத்தூள் லைட்டாக அது நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா அது வேகும். மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு காயுமே நல்லா சாஃப்ட்டாக இருந்தால் மட்டும் தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு பக்கம் வேகட்டும். அடுப்பில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பாவக்காய் நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் வடகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. வடகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பல் பூண்டு போட்டு நல்லா அந்த பூண்டு பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து அதை வறுத்துக்கோங்க. கிளறி கிளறி கிளறுங்க, அப்போ நல்லாயிருக்கும். நல்லா அது கிண்டி கிளறி முடிச்சுட்டு நல்லா வெங்காயம் வெங்காயம் கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் பாவக்காய் போட்டுக்கோங்க. பாவக்காய் வந்து நான் கல் கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். உள்ளே விதையை ஃபுல்லாக எடுத்துட்டேன். நான் சமைக்கிறப்ப விதை போட்டு சமைக்க மாட்டேன். அது சாப்பிட ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. அதில் விதையை எடுத்துட்டேன். பாவக்காய் முதலே ஃபஸ்ட்டு அரிஞ்சு அதை ஃபுல்லாக காய வச்சுருங்க. பேப்பர் தான் காய வைக்கணும்லாம் இல்லை, சும்மா அதை ஃபஸ்ட்டு அரிஞ்சு ஃபேன் காற்று பத்து நிமிஷம் வச்சா கூட அந்த கசப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். நான் வைக்கிற பாவ குழம்பு கசப்பே இருக்காது. எல்லா பாவக்காயுமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா அது வந்து வதக்கி அந்த எண்ணெய் நல்லா பாவக்காய் வேகணும். அதுக்கப்புறம் புளிக்காசில் தூக்கி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். புளிக்காசு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். உங்கள் பீன்ஸ் பொரியல் வெந்துக்கிட்டுருக்கு. அது கொதித்து வரட்டும்.
நீங்கள் எத்தனை பேர் எப்படி சமைப்பேன்னு சொல்லுங்கள். நான் வைக்கிற சமையலை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு காலை ஏஞ்சிலேருந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அது மாதிரி கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி கீழே விழுந்து வாரிட்டேன் படிக்கட்டில். நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் படிக்கட்டில் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் படிக்கட்டை எப்படி விழுந்து தொல்லை தொப்பக்கடின்னு விழுந்துட்டேன். ஓரளவுக்கு பெருசாக காயம் எதுவும் இல்லை, லைட்டாக தான் க்ராச் ஆகிடுச்சு கையில். ஓரளவு ஓகே. பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு ஃபுல்லாக கிண்டி கிண்டி எடுத்து வச்சுட்டேன். நான் தேங்காய் எப்பவுமே தேங்காய் போட்டோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவேன். அது சூட்லேயே ஃபுல்லாக அது சரியாயிடும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சு நம்ம ஊற்றுற எண்ணெய் லைட்டாக மேலே வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, ஒரு ஒரு கால் டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் வெல்லம் போட்டுக்கோங்க. குட்டியாக ஒரு சைஸ் வெல்லம் போட்டுட்டிங்கன்னா கிழம்பு குழம்பு சூப்பராக இருக்கும். என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நான் இறக்குறப்ப லைட்டாக வந்து மேலே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிக்கிட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து மேலே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிக்கோங்க. நான் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.